எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற ஏவா வேலு, இவர் ஒரு கார்ப்பரேட். காசுக்கு இவர் என்ன வேணா பண்ணுவார். உங்களை பத்தி கவலையே கிடையாது. உங்களை பத்தி எள்ளளவும் கவலை கிடையாது. இந்த மாவட்டம் பிரிக்கணும் பிரிக்கணும் பிரிக்கணும்னு பிரிக்கச்சாதான் இந்த நிர்வாகம் செய்ய முடியும், ஏதுவா இருக்கும். தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். ஆனா இந்த எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற ஏவா வேலு அவர்கள் இந்த பிரிச்சா அவருக்கு பவர் போயிடுமா? யார் யா நீ? எங்கிருந்து ஏன் வந்த நீ? இது எங்க மண்ணியா? என் பாட்டன் பூட்டன் சம்போரா சம்போராய காடவராய வல்லாள மகாராஜா வாழ்ந்த மண்ணியா? அவருடைய வாரிசு தான் ஏன் இவங்கள? வல்லாள மகாராஜா உடைய வாரிசு தாண்டா இவங்களா? நீ எங்க இருந்து வந்த? நீ இந்த இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நீ ராஜாவா மன்னரா? யார் யா நீ? இதெல்லாம் இந்த தேர்தலில் நீங்க காமிக்கணும். முடியுமா? செய்வீங்களா? கோவத்தை அப்படியே காமிக்க, கோவத்தை காமிக்க. குறிப்பா பெண்களோ விவசாயிகளோ உங்க கோபம் அப்படியே இருக்கணும். இந்த இந்த எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற ஏவா வேலு பண மூட்டை எடுத்துட்டு வருவார். அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஏமாந்துடாதீங்க, ஏமாந்தாதீங்க. கடந்த தேர்தலில் ஏமாந்துட்டீங்க. ஆனா இந்த தேர்தலில் நிச்சயமா ஏமாறக்கூடாது. குறிப்பா பெண்களுக்கு நான் சொல்றேன். என்னுடைய தங்கச்சி ஒன்று பேசி ஞாபகம் பார்த்தீங்களா? என்ன பேசிச்சு? பள்ளிக்கூடம் போனா திரும்பி பெண் பிள்ளைங்க திரும்பி பத்திரமா வருவாங்களா? கல்லூரிக்கு போனா பெண் பிள்ளைங்க திரும்பி பத்திரமா வருவாங்களா? வேலைக்கு போனா பத்திரமா வருவாங்களான்னு தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை தாய்மார்களும் மடியில நெருப்பை கட்டிக்கிட்டு ஐயோ எப்போ வரும் என் பொண்ணு, எப்போ திரும்பி வருமா? ஏன்னா திரும்பி வர வழியில போதையில் இந்த மாவட்டத்தில் தான் ஒரு விவசாயி கஞ்சா அடிச்சுட்டு அவன் அஞ்சு குழந்தைய கொலை பண்ணி அவன் பொண்டாட்டியை கொலை பண்ணி அவனும் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இந்த மாவட்டத்தில் தான், தண்டராம்பட்டு பகுதியில்.